இந்திய வானிலை ஆய்வு மையம் திருவாரூர் மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் விடுத்துள்ள நிலையில் தொடர்ந்து மூன்று நாட்கள் மழை பெய்யும் என அறிவித்துள்ள நிலையில் திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் உள்ள மீன்பிடி தொழிலில் உள்ள சுமார் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் நாள்தோறும் முத்துப்பேட்டை கடற்பகுதி மற்றும் லகுன் பகுதியில் மீன்பிடிப்பது வழக்கம். தற்போது வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ள எச்சரிக்கையை முன்னிட்டு மீனவர்கள் மூன்று நாட்களுக்கு கடலுக்கு செல்ல வேண்டாம் என திருவாரூர் மாவட்டம் மீன்வளத்துறை உதவி இயக்குநர் தெரிவித்துள்ளார். மாவட்டத்தில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்களும் முன்னூறுக்கும் மேற்பட்ட என்ஜின் பொருத்தப்பட்ட நாட்டு படகுகளில் லகுன் முகத்துவாரம் கடல் பகுதிகளில் நாட்டுப்படகு மூலம் தினந்தோறும் மீன்பிடிக்கு மீனவர்கள் மீன்பிடிக்கச் செல்லாமல் இன்று படகுகளை கரை ஓரமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. கனமழை எச்சரிக்கை காரணமாக படகுகள் பாதுகாப்பாக கரை ஓரங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நாங்கள் திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை ஜாம்போனட கிராமத்தில் இருக்கிறோம். எங்கள் வாழ்வாதாரம் ரெட்டலாட்டு கொடுத்ததுனால எங்களுக்கு போக முடியலை. அணை தண்ணி கூட ரொம்ப இருக்குது, மீன் பிடிக்க போக முடியாதுல. எங்கள் வாழ்வாதாரம் ரொம்ப சிரமமாக இருக்குது. தமிழக அரசு பார்த்து எதுவும் எங்களுக்கு பண்ணுனாதான். இன்னும் மறு அறிவிப்பு வரும் வரை கடலுக்கு போக வேண்டாம்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு ரொம்ப சிரமத்தில் இருந்துக்கிட்டு இருக்கிறோம் மீனவர்கள்லாம். மூவாயிரம் மீனவர்கள் இருக்கிறோம் அங்கே. மூவாயிரம் மீனவர்களும் நாங்கள் ரொம்ப வாழ்வாதாரத்தில் ரொம்ப சிரமப்பட்டு கடலுக்கு போனாதான் நாங்கள் தொழில் பண்ணலாம். அணை தண்ணி ரொம்ப போய்கிட்டு இருக்கு. கடல் அலை சீற்றம் ரொம்ப ஐம்பது அறுபது கிலோமீட்டர் எங்களுக்கு இலங்கை பக்கத்தில் இருக்கிறதுனால ரொம்ப அலைகள். அதோட மீன் பிடிக்க தடைக்காலம் ரொம்ப ஐந்து நாளாக நாங்கள் மீன் பிடிக்க போகலை, ரொம்ப சிரமமா இருக்கு. இந்த வலுது வலையெல்லாம் பழுது பார்க்க கூட எங்கள்கிட்ட வசதி வாய்ப்பு இல்லை. கடலுக்கு போனாதான் அந்த வலைகள் எல்லாம் நாங்கள் வசதி வாய்ப்பு பண்ணி அதை சீரமைக்க முடியும். ரொம்ப சிரமத்தில் இருக்கணும்.
தொடர் மழையினால எங்களை போட்டு கடலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. மறு அறிவிப்பு வரை எங்களை கடலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மொத்தம் அந்த கிராமத்தில் வந்து மூவாயிரம் பேர் மீனவர்கள் இருக்கோம். ஆனால் கவர்மெண்ட் ஏதாவது உதவி பண்ணால் தேவலாம்.